வெளிச்சம் வெளியில் பிறப்பதற்கு முன் உள் இருள் கலைந்துவிட வேண்டிய காலம் என்பதால் மாணிக்கவாசகர் திருப்பள்ளியெழுச்சி மூலமாக மனித உயிரை அறிவிலிருந்து அனுபவத்திற்கும் பக்தியிலிருந்து ஞானத்திற்கும் அழைத்து செல்கிறார். திருப்பள்ளியெழுச்சி பாடல் இறைவனை வெளியில் தேட சொல்லவில்லை, மாறாக அது நமது எண்ண ஓட்டத்தின் ஆழத்திற்குள் இறைவன் உறைந்திருக்கின்றான் என்பதை உணர்த்துகிறது. ஒவ்வொரு பாசுரமும் வாக்கியங்களின் கூட்டம் அல்ல, அவை மனிதனின் தலைகணத்தை கரைத்து உயிர் தன்னை இழக்க செய்து இறையோடு ஒன்றாக்கும் அனுபவ குறிப்புகள். இங்கு பக்தி என்பது பயத்தால் பிறப்பது அல்ல, அது அறிந்த பின்பும் மலரும் அன்பு. திருப்பள்ளி எழுச்சியின் தத்துவம் உலகத்தை மறுப்பதல்ல, உலகில் சிக்காமல் இருப்பதை கற்றுத் தருகிறது. செயலில் இருந்து விடுபட சொல்லாது, மாறாக செயலின் கர்த்தாவாக எண்ணத்தை மெல்ல விலக்க சொல்கிறது. இந்த பகுதியில் திருப்பள்ளியெழுச்சி பாசுரங்கள் சடங்குகளின் எல்லைகளை தாண்டி ஆன்மீக அனுபவம், உள்மாற்றம் எனும் தளங்களில் விளக்கப்படுகின்றன. ஆகையால் இப்பாடலை கேட்பவன் ஒரு பார்வையாளர் அல்ல, அவன் ஒரு பயணி. ஒவ்வொரு வரியும் அவனை இன்னொரு படி உள்ளே அழைத்து செல்லும். பக்தி மௌனமாகி, மௌனம் ஞானமாகி, ஞானம் கருணையாக மலரும் அந்த நிலையை நோக்கிய இந்த ஆன்மீக பயணத்திற்கு உங்களை அழைக்கிறது திருப்பள்ளியெழுச்சி பாடல். வாருங்கள், இந்த இனிய பதிகத்தை கேட்டு வருவோம்.
போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றினேன் திருமுகத்து எமக்கருள் மலரும் ஏற்றினேன் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோ சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கோடி உடையாய் இணையுடையாய் ஏற்றுயர் கோடி உடையாய் இணை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.
தற்போது நாம் காண இருப்பது திருப்பள்ளியெழுச்சி பாடலின் விளக்க உரை. திருப்பள்ளியெழுச்சி என்பது பக்தியின் மொழியில் பேசும் அத்வைத தத்துவம். இது இறைவனை பிரித்து பார்க்கும் வழிபாட்டை தாண்டி இறையும் உயிரும் வேறல்ல என்ற அனுபவத்தை மனித உள்ளத்தில் மெதுவாக விதைக்கும் ஆன்மீக பாதை. மாணிக்கவாசகர் நாம் தேடும் சிவன் நம் தேடலாகவே இருக்கிறான் என்றும் உணர்த்தும் உள்மொழியாக திருப்பள்ளி எழுச்சியின் வழியே தெரிவிக்கிறார். அத்வைதம் சொல்வது இறை, உயிர், உலகம் எல்லாம் ஒரே பரம்பொருளின் வெளிப்பாடே என்பதாகும். இந்த தத்துவம் வாதமாக அல்ல, அனுபவமாகவே திருவெம்பாவையில் வெளிப்படுகிறது. திருப்பள்ளி எழுச்சியின் விளக்கம் என்பதே சிவனை பற்றி பேசுவதல்ல. மனிதன் தன்னை தானே உயர்வாக கருதுவதால் என்ன நிலையை அடைகிறான், அது எப்படி இறை உணர்வை மறைக்கிறது, அதை எப்படி சரி செய்ய இயலும் என்பதையே விரிவாக சொல்லும் வழிமுறை. ஒவ்வொரு பாசுரமும் அகத்தை சுத்திகரிக்கும் ஒரு படி. இங்கே பக்தி என்பது ஒரு வழிபாட்டு உணர்வு மட்டுமல்ல, அது இருமையை மெல்ல கலைக்கும் கருணை நிலை. அத்வைதத்தில் மோட்சம் என்பது எங்கோ அடைய வேண்டிய நிலை அல்ல, அது எப்போதும் இருந்து வரும் உண்மையை மயக்கத்தினால் அறியாமல் இருக்கும் நிலையை விளக்கும் தருணம். இந்த விளக்கங்கள் பாசுரங்களில் சொற்பொழிவை தாண்டி உள்ளத்தின் இயக்கங்களை புரிய வைக்கும். மேலும் ஆன்மீக சொற்பொழிவாளர் இன்றைய பாடல் குறித்து தெளிவாக நல்ல தமிழில் எளிய உரைநடையில் சிறப்பாக விவரிக்கிறார். வாருங்கள், அதனை கேட்டு வருவோம்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியில் 20 நாள்களாக thiruvempavai பாடல்களை பார்த்தோம். இன்று முதல் 10 நாள்களுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பார்க்கவிருக்கிறோம். பள்ளி எழுச்சி என்பது பெருமானை துயில் எழுப்புவது. முற்காலங்களிலே அரசர்களை துயில் எழுப்புவார்கள். அந்த மரபிலே மாணிக்கவாசகப் பெருமான் பெருமானை துயில் எழுப்புவதாக திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை அமைத்திருக்கிறார்.
திருவெம்பாவையை திருவண்ணாமலையிலே அருளி செய்த மாணிக்கவாசகர் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை திருப்பெருந்துறை எனும் புண்ணிய திருத்தலத்திலே அருளி செய்திருக்கிறார். பள்ளி எழுச்சின்னு சொல்றோமே, பெருமான் தூங்குவாரா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் மனதிலே எழலாம். பெருமானுக்கு நாம் நன்னீராட்டுகிறோம், அபிஷேகம் செய்கிறோம், அவருக்கு அலங்காரம் செய்கிறோம், படையல்கள் கொடுக்கிறோம், நல்ல நைவேத்தியம் செய்கிறோம். அதை போலவே இதெல்லாம் வழிபாட்டு முறைகள். நாம் அவர்பால் நமக்கிருக்கும் அன்பையும் பக்தியையும் வெளிப்படுத்தும் வழிபாட்டு முறைகள் எனும் வகையிலே அவரை துயில் எழுப்புவதும் ஒரு வழிபாட்டு முறை எனும் மரபை நம் பெரியோர்கள் முன்னோர்கள் நமக்கு வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே மாணிக்கவாசகர் அருமையான 10 திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை நமக்கு அருளி தந்திருக்கிறார். இன்றைய நாளுக்குரிய முதல் பாடலை நாம் காண்போம். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர்கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம் சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே ஏற்றுயர் கொடியுடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. போற்றி என முதல் பாடலை தொடங்குகிறார். இனிமையான ஒரு தொடக்கம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அதுவும் பெருமானை பார்த்து பேசுகையிலே அவரை வணங்கி அவரை போற்றித்தானே நாம் தொடங்க வேண்டும். அந்த மரபை ஒரு பாடமாக நமக்கு இங்கே மாணிக்கவாசக பெருமான் புகட்டுகிறார். போற்றி வாழ்க நீ, உன்னை வணங்குகிறேன் என்று சொல்லி முதல் திருப்பள்ளி எழுச்சி பாடலை தொடங்குகிறார். என் வாழ் முதலானவனே அப்படின்னு சொல்றார். என்னுடைய வாழ்க்கைக்கு மூலாதாரமானவன் சிவபெருமான். ஒரு தொழில் தொடங்கணும்னா கூட முதல் வேண்டும் இல்லையா? முதல் இல்லாம தொழில் தொடங்க முடியாது. வாழ்வை நாம் தொடங்குவதற்கு, இந்த பிறவியை நாம் எடுப்பதற்கு மூல காரணனாக மூலாதாரமானவனாக விளங்குபவன் சிவபெருமான். சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, நீ துயில் எழுந்து எங்களை பார்ப்பாயாக. அப்பா, மலர்ந்த உன் முகத்திலே எங்களை கண்டவுடன் தவழும் புன்னகையை காண்பதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம். நீ கண் விழிக்க மாட்டாயா? உன் அருட்பார்வையை எங்கள் மீது செலுத்த மாட்டாயா? உன் முகத்திலே வரக்கூடிய அந்த முறுவலை காண்பதற்காக நாங்கள் ஏங்கி காத்திருக்கிறோம் என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். சிவபெருமானுடைய புன்னகை இருக்கே, அது சாதாரணமானதல்ல, மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. அந்த புன்னகை முப்புறங்களை எரித்தது. திரிபுரங்களை எரித்த வரலாறு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இங்க புன்னகை அப்படின்னு சொன்ன உடனே மனத்திலே அந்த புராணம் நினைவுக்கு வருகிறது. மூன்று அசுரர்கள், தாரகாக்ஷன், கமலாக்ஷன், வித்யுன்மாலி. இவர்கள் மூவரும் பிரம்மனை நோக்கி தவம் இயற்றுகிறார்கள். பிரம்மதேவர் காட்சியளிக்கிறார். உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். எங்களுக்கு அழியா வரம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்பா, இந்த உலகத்திலே தோன்றும் எந்த பொருளாகினும் எந்த உயிராகினும் ஒரு நாள் அழியத்தான் வேண்டும், அதனால அதை தவிர வேற ஏதாவது வரம் கேளுங்க அப்படின்னு சொல்றார். அப்போ மூவரும் கேட்கிறார்கள், மூன்று முப்புறங்கள், அதாவது பொன்னாலான வெள்ளியாலான இரும்பாலான மதில்களை கொண்ட முப்புறங்கள் வேண்டும். அவை பூலோகத்திலும் அந்தரத்திலும் வான் உலகத்திலும் இருக்க வேண்டும். 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அவை இடம் தானாகவே எங்கு வேண்டுமானாலும் இடம் பெயரக்கூடிய வாய்ப்பு வேண்டும். இந்த மூன்றும் ஒரே இடத்தில் சேரும் நேரம் சிவபெருமான் ஓர் அம்பு எய்து அழித்தாலே ஒழிய வேறு எவராலும் எதாலும் அவற்றை அழிக்க முடியாது என்கிற வரம் வேண்டும்னு கேட்குறாங்க. சரி தந்தேன்னு சொல்லிட்டாரு பிரம்மதேவர். இவர்கள் சிவபக்தர்கள் தான், இருந்தாலும் அசுர குணங்கள் அவர்களை விட்டு மறையவில்லை. தேவர்களையும் திருமாலையும் ரொம்ப பாடாப்படுத்துறாங்க. அப்போ தேவர்கள் திருமால் அனைவரும் இறைவனிடம் சென்று, சிவபெருமானிடத்திலே சென்று இந்த திரிபுராதிகர்களை தேவர்களும் திருமாலும் சிவபெருமான் இடத்திலே சென்று இந்த திரிபுர அசுரர்களை அழிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். அப்போ சிவபெருமான் தேரிலே ஏறி செல்கிறார். சந்திர சூரியர்கள் தேரினுடைய சக்கரமாக விளங்க, 4 வேதங்களும் 4 குதிரைகளாகி அந்த குதிரைகளை ஓட்டும் தேர்ப்பாகனாக நான்முகரே அமர்ந்து தேவர்கள் எல்லாம் புடை சூழ சிவபெருமான் செல்கிறார். மேருமலையே வில்லாக, வாசுகி பாம்பே நாணாக வில்லை ஏந்திச் செல்கிறார். ஆனா அம்பு எய்துதானா சிவபெருமான் அவர்களை அழிக்க வேண்டும்? ஆதி அந்தமில்லா மூர்த்தி அவர், பிறப்பிறப்பில்லா பெருமான் அவர். அவருக்கு ஒரு அம்பு எய்தித்தான் அழிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் இருக்க முடியுமா என்ன? அதனால் என்ன தெரியுமா செய்தார் சிவபெருமான்? அந்த ஓர் அம்பு கூட அவர் எய்தவில்லை. பக்கத்திலே அமர்ந்திருந்த உமையம்மையை நோக்கி சிறிதாக புன்னகை பூத்தார். அந்த புன்னகையே திரிபுரங்களையும் எரித்தபடி திரிபுரங்களையும் எரிக்கவல்ல ஆற்றல் படைத்தது சிவபெருமானுடைய புன்னகை. அப்பா பெருமானே, அந்த புன்னகையை காண நாங்கள் காத்திருக்கிறோம். எப்படி தீய அசுரர்களின் திரிபுரங்களை நீ எரித்தாயோ அவ்வாறே எங்களுடைய தீய குணங்களையெல்லாம் அழித்து உன்னுடைய அந்த புன்னகையினால் அழித்து உன்னிடத்திலே எங்களை சேர்த்துக்கொள் என்று வேண்டுவதாக அந்த புன்னகை குறித்த குறிப்பை நமக்கு மாணிக்கவாசகப் பெருமான் இங்கே தருகிறார்.
இன்றைய அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியில் பக்தியின் இனிய மொழியாக கோதை நாச்சியார் அருளிய thiruppavai மற்றும் ஞானத்தின் ஒலியாக மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி என இரண்டும் நம் உள்ளத்தை தொட்டன. thiruppavai உறங்கி கிடக்கும் மனங்களை அன்போடு எழுப்பி இறைவனை நோக்கி ஒன்றிணைந்து நடக்க அழைத்தது என்றால் திருப்பள்ளி எழுச்சி அந்த பயணத்தின் ஆழத்தை நமக்குள் காட்டியது. நான் என்னும் சுவரை மெதுவாக கரைத்து உள்ளே ஒளி பிறக்க செய்தது. ஒரு பாடல் பக்தியை விதைத்தால் மற்றொரு பாடல் ஞானத்தை வளர்த்தது. இரண்டும் இணைந்து வழிபாடு ஒரு சடங்காக அல்ல, வாழ்வாக மாற வேண்டும் என்ற செய்தியை நமக்கு தந்தன. இன்றைய பாசுரங்களின் விளக்கங்கள் கேட்பதற்காக மட்டுமல்ல, நாளைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கான உள் நினைவூட்டல்களாக அமைந்தன. மார்கழியின் இந்த நாள் நமக்கு தெரிவிக்கும் உண்மை என்னவெனில், பக்தி வெளியில் தொடங்கினாலும் ஞானம் உள்ளே நிறைவு பெறுகிறது. இந்த ஆன்மீக உணர்வோடு இன்றைய நிகழ்ச்சியை இங்கு நிறைவு செய்கிறோம். நாளை மற்றொரு பாசுரம், புதியதொரு வெளிச்சம், மற்றொரு உள்பயணம். அதுவரை இறையருள் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் நிறைந்திருக்கட்டும். நன்றி, வணக்கம்.